வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். பொதுவாக நம்ம சேனலுக்குன்னு ஒரு சிறப்பு இருக்குது. அதாவது ஒவ்வொரு மாத ராசி பலன் பதிவின் போதும் பதிவிற்கு இடையில சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ அந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். பொதுவாக எந்த ஒரு ராசி பலன் சேனலையும் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள் அப்படின்ற வார்த்தைகளை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், நான் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திச்சிங்களா இல்லையா அப்படின்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட அறிமுக நபர்களாக இருக்கீங்க, நம்ம சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் தர்மஸ்தானம் பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல குருவோட சேர்க்கை பெற்று பயணிக்கிறாரு. இது ரொம்பவே உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான மாதம், திருப்திகரமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். இதை ஏன் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்காக கடுமையாக முயற்சி செய்வாங்க. ஆனால் எவ்வளோதான் கடுமையாக முயற்சி செஞ்சாலும் அது அவங்களுக்கு கிடைக்குமான்றது சந்தேகம்தான். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு சில முயற்சிகள்லேயே, ஒரு எளிமையான முயற்சியிலேயே அந்த சக்ஸஸ் ஆகிடுவாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா அதை தான் பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட பாக்கியஸ்தானத்தில் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் இருக்கக்கூடிய காரணத்தினால தான் சொல்கிறேன், இந்த மாதம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியும் திருப்திகரமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு முயற்சிக்காகவும் என்ன ஒரு தேவைக்காகவும் பெரிய அளவில் எஃபெக்ட் போடணும், கடுமையாக உழைக்கணும் அப்படின்றது இந்த மாதம் உங்களுக்கு தேவை இருக்காது. ஒரு எளிமையான முயற்சிகள்லேயே நீங்கள் சக்ஸஸ் பண்ணிடுவீங்கன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, யாருக்கிட்டேயும் பாரபட்சம் அப்படின்றது இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உடையவங்க நீங்கள். இந்த மாதத்தில் உங்கள் ராசி அதிபதி தர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால யாருக்கெல்லாம் நீங்கள் உதவி செய்யணும், இவங்களுக்கு நம்ம நல்லா இருந்தால் உதவி செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ இந்த மாதம் அப்படிப்பட்ட உதவிகளை செய்கிறதுக்கு ஒரு உரிய மாதம் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது உங்களுக்கு குரு பலன் வந்து விட்டது அப்படின்னே சொல்லலாம். அப்போது திருமணத்திற்காக வரன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு சாதகமான இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் சேர்ந்து அந்த குருவோடு இருக்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக இது வரைக்கும் கூட எங்களுக்கு திருமணம் அமையலைங்க, இந்த குரு பெயர்ச்சியே முடிஞ்சிருமா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த ஆவணி பிறந்த பிறகு உங்களுக்கு வரன் அமையறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியம் அப்படின்றது நிச்சயமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்திற்காக ரொம்ப காலமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், திருமணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு சார், இன்னும் குழந்தை பாக்கியம் அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு உங்கள் ராசி அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து உங்கள் ராசியையும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தையும் பார்க்கக்கூடிய காரணத்தினால நிச்சயமாக உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் சரி, திருமண பொருத்தம் வரன் அமையறதுக்கும் வாய்ப்புகள் சாதகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சூரியன் புதன் கிரகச்சேர்க்கை இருக்கக்கூடிய காரணத்தினால நிர்வாகம் அதிகாரம் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் உங்களுடைய தொழில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சூரியன் அப்படின்றது லாபஸ்தானாதிபதி, புதன் அப்படின்றது உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. ஸோ இந்த லாபமும் பாக்கியமும் ஒன்றா சேர்ந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால தொழிலில் ஒரு நல்ல பேர், மதிப்பு, மரியாதை அப்படின்றது இந்த மாதம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக அந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஒரு நேரம் ஒர்க் லோடு அப்படின்றது அதிகமாக இருக்கும், ஒரு நேரம் வேலையே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதம் உங்களுடைய செய்யக்கூடிய வேலையில் ஒரு நல்ல பேர், நல்ல மதிப்பு இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் ஒரு ஹார்ட் ஒர்க்கராக இருக்கீங்க, தினக்கூலியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி தனஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த உடல் உழைப்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, தினக்கூலியாக வேலை பார்க்குறவங்க, பொதுவாக இந்த துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இவங்களுடைய வேலை பார்த்து அந்த வருமானம் வாங்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிரும். ஏன்னா ஒரு வித இழுத்தடிப்பு அப்படின்றது இருக்கும். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னதான் உங்கள் குடும்பஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் ஒரு இழுத்தடிப்பு இருந்தாலும் கண்டிப்பாக, ஆனால் என்றைக்கோ நீங்கள் செஞ்ச வேலை, எப்பயோ செஞ்ச ஒரு உதவி இந்த மாதம் உங்களுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி தரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதுவே நிர்வாக அதிகாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மார்க்கெட்டிங் ஃபீல்டு, IT field, தகவல் தொடர்பு சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்க இவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த துறைகளில் பணிபுரிகிறவங்களுக்கும் இந்த மாதம் உங்களுடைய தொழில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய காரணத்தினால வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அப்படின்றது இந்த மாதம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஆனால் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் இந்த மாதம் தள்ளி போடுவீங்க, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் மாணவர்கள் கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை சூரியன் புதன் பார்க்கக்கூடிய காரணத்தினால கல்வி அப்படின்றது இந்த மாதம் சிறப்பாகவே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்கள் ராசி அதிபதியும் சரி சுக்கிரன் குருவோடு சேர்ந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காரணத்தினால கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நண்பர்களோட ஒரு டிஸ்கஸ் பண்ணி படிப்பீங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ படிப்பு சிறப்பாக இருக்குது. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, விசாகம் நட்சத்திரம் 1, 2, 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த துலாம் ராசிக்காரர்களாக இருப்பீங்க.
இதில் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ ஒருவித சுப விரயங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குவது சார்ந்த செலவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ பூர்வீக குலதெய்வ வழிபாடு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு வயிறு சார்ந்த தொந்தரவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக விஷாகம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு வரப்போ ஒரு சுபகாரியங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வரன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விஷாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களின் கனிவான கவனத்திற்கு கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருங்க. வண்டி வாகனங்களில் கவனம் இருங்க. முன்கோபம் பிடிவாதத்தை குறைச்சிக்கோங்க. ஒரு சிலர் ஏதோ ஒரு இனம் புரியாத பயம், கவலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த விஷாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. விஷாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்களை மட்டும் குறிப்பிட்டு சொல்கிறேன். ஸோ அடுத்ததாக மேலும் சில குறிப்பிட்ட தேதிகளை சொல்கிறேன். அதாவது ஜனவரி மாதம் 8, 9, 10ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, மார்ச் மாதம் 8, 9, 10ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, மே மாதம் 8, 9, 10ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, ஜூலை மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, செப்டம்பர் மாதம் 11, 12, 13ஆம் தேதிகளில் பிறந்தவங்க, நவம்பர் மாதம் 10, 11, 12ஆம் தேதிகளில் பிறந்தவங்க. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ ஒரு வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க. முன்கோபம் பிடிவாத்தை குறைச்சிக்கோங்க. ஒரு இனம் புரியாத ஒரு பயம், கவலை, ஒரு கடன் சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம், மனம் சார்ந்த பிரச்சனைகளாக இருக்கலாம். உங்கள் வயசுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பிரச்சனைகளில் மாற்றங்கள் இருக்கலாம். ஸோ இந்த தேதிகளில் பிறந்து இந்த மாதத்தில் பிரச்சனைகளை சந்திக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத மறக்காமல் நம்ம சேனலில் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் துலாம் ராசிக்காரர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.